போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அனைத்து மாணவ மாணவியர்களுக்கு காஞ்சி வள்ளுவன் ஐஏஎஸ் அகாடமியின் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம அன்றாடம் பார்த்து கொண்டு வரக்கூடிய டி பிப்டில இன்னைக்கு நம்ம சங்கம் ஏஜ், சங்க காலத்தை பற்றிய பகுதி இரண்டு, அது ஒரு பகுதி பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? சங்கம் ஏஜோடைய இரண்டாம் பகுதி பாருங்க. அடுத்த ஐந்து கொஸ்டின்ஸ். கிளார் என்பவர் யார்? ஓகேங்களா? கிளார் என்பவர் யார்? கிராம தலைவர். சங்க காலத்தில் கிளார் என்பவர் எந்த பதவியை குறிக்கக்கூடியது? கிராம தலைவரை குறிக்கக்கூடியது. சங்க காலத்தில் கோ என்று அழைக்கப்பட்டவர் யாரு? கோ என்பது யாரை குறிக்கும்? அரசரை குறிக்கும். பட்டம் சூட்டப்படும் விழாவானது எவ்வாறு அழைக்கப்பட்டது? சங்க காலத்துல அரசு கட்டில் ஏறுதல் என்று அழைக்கப்பட்டது. பொதுவாக சங்க காலத்தில் கோமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை யாரை குறித்தது? கோமகன் என்பது பட்டத்து இளவரசரை குறிக்கக்கூடியது. இளங்கோ என்று யாரை அழைத்தனர்? இளங்கோ என்பது மன்னருடைய இளைய மகனை குறிக்கக்கூடிய சொல்லாக இருந்தது. இளஞ்சேரல் இளஞ்செழியன் என்பது யாரை குறிக்கக்கூடியது? மன்னரினுடைய இளைய மகன், அதாவது யங்கஸ்ட் சன் சொல்லுவாங்க இல்லையா, அவரை குறிக்கக்கூடியது. சங்க காலத்தில் அரசின் முக்கிய வருவாய் என்னவாக இருந்தது? நிலவரி மூலமாக தான் அதிக வருவாய் ஈட்டப்பட்டது. அரசு கஜானாவுக்கு நிலவரி தான் அதிகமாக சோர்ஸாக இருந்தது. சங்க காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? இறை என்று அழைக்கப்பட்டது. சங்க காலத்துல நிலவரிக்கு லேண்ட் டாக்ஸ் கூடிய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா இறை. சங்க காலத்தில் அரசர்கள் எத்தனை கடமைகளை கொண்டிருந்தனர்? அடிப்படை கடமையாக ஒரு அரசருக்கு எத்தனை கடமைகள் இருந்தது? ஐந்து கடமைகள் இருந்தது. சங்க காலத்தில் அரசருக்கு நிர்வாகத்தில் உதவி செய்த குழுவினர் யாரு? ஓகேங்களா? ஐம்பெருங்குழு எண் பேராயம் சொல்லக்கூடியது. ஐந்து பேர் எட்டு பேர் கொண்ட ஒரு குழு. இந்த குழுவானது மன்னருக்கு அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க இல்லையா, உதவி செய்வதற்காக அமைக்கப்பட்டிருந்த குழு. சங்க காலத்தில் தோமரம் என்று அழைக்கப்பட்ட ஆயுதம் எது? எரி ஈட்டி. ஓகேங்களா? எரியக்கூடிய ஈட்டியானது தோமரம் என்று அழைக்கப்பட்டது. சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சற்று தொலைவில் இருந்து எதிரியின் மீது ஏவுகணையை போன்று வீசப்படும் ஆயுதம் எது? அதான் சொல்றாங்க தோமரம் சொல்லக்கூடியதுதான் ஏட்டி. அந்த ஈட்டின்னு சொல்லக்கூடியதுதான் சொல்றாங்க. சங்க காலத்தில் ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த இடம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஓகேங்களா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்ப நம்ம என்ன சொல்லுவோம் சார், இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி படைக்கொட்டில் என்று அழைக்கப்பட்டது. சரிங்களா? படைக்கொட்டில் என்பது ஆயுதங்கள் குவித்து வைக்கப்படக்கூடிய இடம். சங்க காலத்தில் நகரங்கள் இல்லைங்களா, நகரங்களில் டவுன்ஸ்ல, அதாவது சிட்டிஸ்ல, நகரங்களில் தீர்ப்பு வழங்கக்கூடிய இடமானது எவ்வாறு அழைக்கப்பட்டது? அவை என்று அழைக்கப்பட்டது. சங்க காலத்தில் கிராமங்களில் தீர்ப்பு வழங்கும் இடமானது எவ்வாறு அழைக்கப்பட்டது? மன்றம் என்று அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? டவுன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவை என்று அழைக்கப்பட்டது. கிராமங்களில் மன்றம் என்று அழைக்கப்பட்டது. சங்க காலத்தில் ஒட்டுமொத்த ஆட்சி பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. ஒரு ஜோன் மாதிரி என்ன பண்ணுவாங்க, மண்டலம் என்று வைத்திருப்பார்கள். சோழ மண்டலம், இப்ப பார்த்தீங்கன்னா சோழாஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மண்டலம் வந்திருக்கும். சரிங்களா? அப்ப பல்லவர்கள் ஒரு இருபது சில்லற மண்டலம் மண்டலங்கள் இருந்திருக்கும். சரிங்களா? சங்ககால உள்ளாட்சி நிர்வாகம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தது? அப்ப அந்த ஆர்டர் ஆஃப் பிரசிடென்சி சொல்லுவாங்க, அது எவ்வாறு இருந்தது? மண்டலம், ஓகேங்களா? பெரிய பகுதியான மண்டலம், அதற்கு கீழே நாடு, அதுக்கு கீழே கூற்றம், அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஊருன்னு சொல்லக்கூடியது, சிறு பகுதியாக ஊர். ஓகேங்களா? பட்டினம் என்னும் சொல் எதை குறி குறித்தது? சங்க காலத்துல ஒரு சிறு நகரத்தை குறிக்கக்கூடியது பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. திணை என்ற சொல்லின் பொருள் என்ன? சங்க காலத்தில் திணை என்ற சொல்லின் பொருள் என்ன? நிலம் என்று பொருள்.
மென்புலம் நன்செய் என்று அழைக்கப்பட்ட சங்ககால நிலப்பகுதி எது? நன்செய் நிலம், மருத நிலமானது நன்செய் நிலம் என்று அழைக்கப்பட்டது. வன்புலம் புன்செய் என்று அழைக்கப்பட்ட சங்ககால நிலப்பகுதி எது? குறிஞ்சி, முல்லை, பாலை இந்த இவ்வகை இந்த திணைக்குரிய நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா புன்செய் நிலங்கள் என்று அழைக்கப்பட்டது. அதான் என்ன சொல்றோம், நம்ம ஐந்து திணைன்னு சொல்றோம் இல்லைங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. திணை என்பது நிலங்களை குறிக்கக்கூடியது. காடும் காடு சார்ந்த பகுதி, மலை மலை சார்ந்த பகுதி, வயல் வயல் சார்ந்த பகுதி, அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, இந்த ஐந்து நிலையில வரக்கூடியவங்க இதுவும் கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டிருப்பாங்க. பரதவர் பரத்தியர் எந்த நிலத்தை சார்ந்த மக்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நெய்தல் நில மக்கள். மறவர் மரத்தியர் எந்த நில மக்கள்? பாலை தினத்தை பாலை நில திணையை சார்ந்தவர்கள். வீர செயல்கள் எந்த நில மக்களின் தொழில் ஆகும்? அதாவது இந்த ஐந்து நிலை எந்த திணையை சார்ந்த மக்கள் வீர தொழில்கள் செய்வார்கள்? பாலை நில மக்கள் செய்வார்கள். சங்க காலத்தில் எத்தனை பெண்பார் புலவர்கள் இருந்தனர்? கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இருந்திருப்பாங்க. சங்க காலத்தில் பெண்களின் மிகச்சிறந்த ஒழுக்கமாக கருதப்பட்டது எது? கற்பு. கற்பு தான் பெண்களுக்கு அணிகலனாக அறியப்பட்டது, கற்பு. சங்ககால மக்களின் முதன்மை கடவுள் யாரு? சேயோன் அல்லது முருகன் என்று அழைக்கக்கூடியவர் தமிழ் கடவுள் மற்றும் சங்ககால மக்களின் முதன்மை கடவுளாக வழிபட்டப்பட்டவர். சங்க காலத்தில் பொருளாதார வசதி மிக்க மக்கள் எவ்வித ஆடைகளை அணிந்தனர்? மஸ்லின் பட்டுன்னு சொல்லக்கூடிய ஆடைகளை ரொம்ப ரிச்சஸ்டான பர்சன்ஸ் அணிஞ்சிட்டு இருந்தாங்க. சங்க காலத்தில் குறிப்பிடப்பட்ட பாம்பின் தோலை காட்டிலும் மென்மையான ஆடை எது? சங்க காலத்துல ரொம்ப தின்னசு துணியாக காணப்பட்டு காட்டப்படுவது கலிங்க ஆடை அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? சங்க காலத்தில் ஏழு ஸ்வரங்களை குறித்து பெரும் வல்லமை பெற்றிருந்தவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்? ஓகேங்களா? எவ்வாறுனா ஏழிசை வல்லோன் என்று அழைக்கப்பட்டார்கள். சங்க காலத்தில் பாடல்கள் பாடும் புலவர்களுக்கு எவ்வாறு டேர்ம்ஸ் வச்சிருந்தாங்க டெஸ்கிரைப் பண்றதுக்கு? பாணர் அல்லது விரலியர். அப்ப விரலியர், பாணர் அப்படின்றது பொதுவாக யாரை குறிக்கும்னா மியூசிஷியன்ஸ் அல்லது சிங்கர்ஸ் பத்தி சொல்லக்கூடியது. சங்க காலத்தில் டான்சர்ஸ் நடனமாடுபவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்? கணிகையர். அந்த டான்சிங் உமன்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கணிகையர் என்று அழைக்கப்பட்டார்கள். சங்ககால முக்கிய துறைமுகங்களில் உள்ள ஒளிவிளக்கு கோபுரங்கள், இப்ப லைட் ஹவுஸ் சொல்றோம் இல்லைங்களா, அது எவ்வாறு அழைக்கப்பட்டது? கலங்கரை இலக்கு சுடர் என்று அழைக்கப்பட்டது. லைட் ஹவுஸ்க்கு அந்த காலத்தில் சங்ககால பெயர் கலங்கரை இலங்கு சுடர் என்று அழைக்கப்பட்டது. சங்க காலத்தில் மதுரையில் இருந்த காலை நேர சந்தை எவ்வாறு அழைக்கப்பட்டது? கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் தான் இது. நாளங்காடி என்று அழைக்கப்பட்டது. இரவு நேர சந்தை அல்லது மாலை நேர சந்தை எவ்வாறு அழைக்கப்பட்டது? அல்லங்காடி என்று அழைக்கப்பட்டது. அடிக்கடி கேட்டிருக்காங்க. அப்ப நல்லங்காடி அல்லங்காடி இரண்டும் செயல்பட்ட நகரம் எதுங்க சார்? சங்க காலத்துல மதுரை. அதன் காரணமாக மதுரைக்கு என்ன சொல்லுவாங்க? தூங்கா நகரம் என்றும் பெயர் உண்டு. எந்த மன்னன் சவப்பெட்டியில் மலபாரி கருமிளகு காணப்பட்டது? எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சேஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்திய பட்டுக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுத்த ரோமானிய அரசர் யாரு? ரோம அரசர் ஆரிலியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். சங்க காலத்தில் இருந்த முதல் பேரங்காடி இது என்று குறிப்பிட்டவர் யாரு? முசிறி பேரங்காடி. எந்த பேரங்காடியை சங்க காலத்தில் இருந்த முதல் பேரங்காடி என்று அறிவிக்கப்பட்டிருந்ததுன்னா முசிறி பேரங்காடி. சரி, அப்ப முசிறி பேரங்காடி தான் முதல்ல இருந்த ரொம்ப பெரிய பேரங்காடின்னு சொல்லி சங்க காலத்தை பத்தி சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இயற்கை வரலாற்று ஆசிரியரான பிளினி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சொல்லியிருப்பாரு.
ரோமானிய கடவுளின் பெயர் என்ன? ரோமான்ஸ் ரோமன்ஸ் நம்ம கூட வர்த்தகம் செஞ்சிருப்பாங்க இல்லையா? தன்னுடைய நாணயங்கள்ல அந்த கடவுள் உருவத்தெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்ப ரோமானியர்களுடன் சங்ககால மக்கள் வர்த்தகம் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ரோமானிய கடவுளின் பெயர் என்ன? அகஸ்டஸ். கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பாப்பரஸ் இலையில் எழுதப்பட்ட அலெக்சாண்டிரியா மற்றும் முசிறி வணிகர்களுக்கு இடையே ஆன ஒப்பந்த பதிவு, அந்த எம்ஓயூன்னு சொல்லுவாங்க இல்லையா, தற்போது மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப அது போல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் காணப்பட்டது. அந்த அது வந்து இப்ப பிரசன்ட்லி எங்க காணப்படுகிறது, எங்க வந்து பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது? வியன்னா அருங்காட்சியகத்தில் அது வைக்கப்பட்டுள்ளது. கலப்ராஸ் சங்கம் மருவிய காலத்துல வரக்கூடிய களப்பிரர்கள் சொல்லுவாங்க. அந்த கலப்ராசுடைய ஆட்சி காலம் தமிழகத்தில் எவ்வளவு ஆண்டு இருந்தது? கிபி மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து ஐந்தரை நூற்றாண்டு வரைக்கும் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை நூற்றாண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள். தமிழ் நாவலர் சரிதை, யாப்பெருங்கலம், பெரிய புராணம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி இந்த மாதிரி நூல்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்டன? களப்பிராசுடைய ஆட்சி காலத்துல தான். அச்சுத விக்கிரமன் அப்படின்னு சொல்லக்கூடாது சொல்லுவோம், களப்பிராஸ் அந்த ஆட்சி காலத்துல. களப்பிராஸ் காலத்தில் உருவான எழுத்து முறை இது வட்டெழுத்து. இதுவும் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல ஆல்ரெடி கேட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல கேட்டுட்டாங்க. களப்பிரர்களுடைய காலமானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பொதுவாக சங்கம் மருவிய காலம், ஓகேங்களா? சங்கம் மருவிய காலம் தான் பாத்தீங்கன்னா இந்த களப்பிராஸ் வந்து ஆட்சிக்கு வந்த காலம். கிமு மூன்றுல தொடங்கி கிமு சாரி கிபி மூன்றுல தொடங்கி கிபி ஐநூத்தி ஐம்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சங்கம் மருவிய காலம். அது பொதுவாக டார்க் ஏஜ்னு சொல்லுவாங்க, இருண்ட காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அப்ப இருண்ட காலம் அல்லது சங்கம் மருவிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. இருண்ட கால இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். திருக்குறள் தவிர்த்த ஏனைய நூல்கள் பொதுவாக தொகுக்கப்பட்ட காலம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் தான். அதன் காரணமாக என்ன சொல்லுவாங்க, இருண்ட கால இலக்கியம் எனவும் அழைக்கப்படுகிறது. கீழடி எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? வைகை. இப்ப சங்க காலத்தை பத்தி பார்க்கும்போது சில இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கண்டா பார்க்க போறோம். கீழடி எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? வைகை நதிக்கரையில் அமைந்துள்ளது. கீழடி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். கீழடியில் அருங்காட்சியகம் எப்போது திறக்கப்பட்டது? முதல்ல முதல் முதல் தொல்பொருள் ஆராய்ச்சிக்காக அது சம்பந்தப்பட்ட பொருளை வச்சு என்ன பண்ணிருப்பாங்க, அருங்காட்சியகம் திறக்கப்பட்டது மார்ச் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது கீழடியில் உள்ள அருங்காட்சியகம். பாலி மொழியில் எழுதப்பட்ட எந்த இலங்கை நூல் சங்ககாலம் பற்றி நமக்கு குறிப்பிடுகிறது? அப்ப சங்க காலத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக அறிந்து கொள்ளக்கூடிய இலக்கிய ஆதாரங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த இலக்கிய ஆதாரங்களில் ஒன்று இந்த மகாவம்சம்னு சொல்லக்கூடிய புத்தகம். மகாவம்சம், தீபவம்சம் சொல்லுவாங்க. அந்த மகாவம்சம் பாலி மொழியில் எழுதப்பட்டிருந்தது. சரிங்களா? சரி, அப்ப இதே மாதிரி இன்னொரு முக்கியமான டாபிக் உங்க மீண்டும் சந்திக்கலாம். நமது காஞ்சிபுரம் ஐஏஎஸ் அகாடமியில T N P S C group one, group two, group four போன்ற தேர்வுகளுக்கான வகுப்புகள் இப்போ போயிட்டு இருக்கு, தொடர்ந்து போயிட்டு இருக்கு. Both online classes and offline classes ரெண்டுமே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னும் போது நீங்க நம்ம காஞ்சிபுரம் ஐஏஎஸ் அகாடமி கொடுக்கக்கூடிய தேர்வு தொடர், ஓகேங்களா, பைந்தமிழ் தேர்வு தொடர் மற்றும் சக்சஸ் பூஸ்டர் தேர்வு தொடர், இந்த மாதிரி நிறைய தேர்வு தொடர் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இதே போல உங்களை மீண்டும் ஒரு நல்ல டாபிக்ல சந்திக்கிறேன். Thank you.